தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வல்லவரான தெய்வமே இறைவா, வாழ்வானவரே நன்றி. இரக்கமானவரே, கிருபையானவரே நன்றி. ஆற்றலும் ஆசிர்வாதமும் வல்லமையும் நிறைந்தவரே நன்றி. தேடி வந்து திடப்படுத்தி வாழ்வை உறுதியாய் நிலைநிறுத்துகிறவரே நன்றி. அப்பா, எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய இரக்கத்தையும் அன்பையும் நிறைவாய் கொடுக்கிறீரே நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதம் நாங்கள் பெற, புதிய நன்மைத்தனங்களை நாங்கள் கண்டுகொள்ள, புதிய இரக்கத்திலே வேரூன்றப்பட எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உறுதிப்படுத்துவீராக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, கை சூம்பியவரை நீர் குணமாக்கினீர், வழக்கை செயலிழந்தவரை நீர் ஆசீர்வாதமாய் மாற்றினீர், புதிய திடம் தந்தீர், புதிய ஆற்றலில் வேரூன்றச் செய்தீர். அப்பா, எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பங்களிலும் செயலிழந்த நிலைமைகள் உண்டு, தோற்றுப்போன நிலைமைகள் உண்டு, தாழ்ந்து போன நிலைமைகள் உண்டு, வீழ்ந்த நிலைமைகள் உண்டு. தொடுவீராக, ஆசீர்வதிப்பீராக, உயர்த்துவீராக, உற்சாகப்படுத்துவீராக, கட்டி எழுப்புவீராக, பாதுகாப்பை காணச் செய்வீராக. அப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை மட்டுமே சுமந்தவர்களாயிருக்க, உம்முடைய ஆற்றலிலே வேரூன்றப்பட்டவர்களாயிருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து உற்சாகப்படுத்துங்க, நன்மைத்தனங்களை காணச் செய்யுங்க. புனிதர்கள் மறைசாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.